கர்நாடக மாநிலம் மைசூர்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் உள்ளது இந்த கும்பாஸ் தான். கிபி ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு வரை மைசூரை ஆண்டவர் திப்பு சுல்தான். இவர் ஹைதர் அலியின் இரண்டாவது மனைவியான வாதிமானின் மகனாவார். திப்பு சுல்தான் தனது வீரமிக்க தந்தை ஹைதர் அலிக்கு கட்டிய கல்லறைதான் இது. இந்த கும்பாஸ் சுமார் இருநூற்று இருபது ஆண்டுகள் பழமையானது. இருபது மீட்டர் உயரம் கொண்ட இந்த கும்பாஸ் முப்பதாறு கிரானைட் தூண்களை கொண்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கல்லறையில் திப்பு சுல்தான் தந்தையான ஹைதர் அலியின் கல்லறை உட்பட அவரின் குடும்ப உறவுகளின் கல்லறைகள் பல உள்ளன. இந்த கும்பாஸ் அருகில் பழமையான குதிரை லாயமும் உள்ளது. இந்த கும்பாஸின் நுழைவாயில் கதவு வெள்ளியால் ஆனதாக இருந்ததாம். ஆங்கிலேயர்கள் மைசூரை கைப்பற்றிய பிறகு அந்த கதவு லண்டனுக்கு எடுத்து செல்லப்பட்டு விட்டதாம். தற்போது அந்த கதவு லண்டனில் உள்ள ஆல்பர்ட் அருங்காட்சியகத்தில் இருக்கா. ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த திப்பு சுல்தான் போரில் இறந்த பிறகு இந்த கல்லறையில்தான் அடக்கம் செய்யப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. ஆக இந்த கும்பாஸ் திப்பு சுல்தானுடைய குடும்ப கல்லறை அப்படின்னு சொல்லலாம்.